மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த aalayam நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராமல் இருந்தாலே எல்லா நிலையிலும் அமைதி இருக்கும். அதன் விளைவாக வெற்றிகள் கிடைக்கும். மனம் தளராமல் இருக்கவே சமயங்கள் வழிகாட்டுகின்றன. அதன் வெளிப்பாடே ஆலயங்கள். இந்த நல்ல சிந்தனையோடு இன்றைய aalayam நிகழ்ச்சிக்குள் செல்வோம். பக்தர்களின் நன்கொடை, அரசாங்க நிதியுதவி இவற்றால் பல ஆலயங்கள் செல்வ செழிப்புடன் விளங்குகின்றன. அதே வேளையில் பல ஆலயங்கள் கவனிப்பாரற்று அழியும் நிலையில் உள்ளன. அந்த ஆலயங்களின் வரலாறு, புராண சிறப்பு, பக்தி மகிமை இவற்றை வரும் தலைமுறைக்கு தெரிவிக்க வேண்டும். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் என்ன aalayam, என்ன சிறப்பு?
aalayam என்பது தொழுவதற்காக மட்டும் இல்லை, கற்றுக்கொள்வதற்காகவும் தான். ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு செய்தி, ஒவ்வொரு சமய காரியத்திற்கும் ஒவ்வொரு காரணம் தெரிந்து கொள்வதற்காகவே இதோ நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. பெருமாள் கோவில்களில் சடாரி வைப்பது என்பது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அங்கே இறைவனுடைய சந்நிதியில் நாம் இப்படி தலைகுனிந்து வணங்க செய்து நம்மை தலைமேல் சடாரி வைப்பது என்பார்கள். அது எதை குறிக்கின்றது? அது எதற்காக? மரக்கால் எடுத்து கவு, அது மரக்கால் அல்ல. அதனுடைய உண்மை பொருள் என்ன என்பதை பார்க்க போகின்றோம். இப்பொழுது நாம் எளிமையான முறையில் அந்த சடாரி என்பதை பார்த்தால் அதன் மேல் இரண்டு திருவடிகள் இருக்கும். இரண்டு திருவடிகள். அந்த இரண்டு திருவடிகளிலும் நமது மனதை செலுத்த வேண்டும். அந்த இரண்டு திருவடிகளும் வேறு எதுவும் அல்ல, இறைவனுடைய திருவடிகள், தெய்வத்தின் திருவடிகள். சுவாமி கிட்ட நாம இப்படி குனிந்து வழிபாடு செய்கின்றோம். இறைவன் தன் இரண்டு திருவடிகளையும் நம் தலைமையில் வைக்கின்றதாக நம் உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் அந்த இரண்டு திருவடிகள் எதை குறிக்கின்றன? வாமன அவதாரத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை. மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே, மூன்றென வைத்ததோ மன்னவன் தலையிலே என்று பாடலும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோமே நாம. அந்த மகாபலி சக்கரவர்த்தியிடம் போய் அங்கே கேட்டபொழுது அவனுடைய திருமுடி மேல் தன் திருவடியை வைத்ததாக நாம் பாடல்களிலும் இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையில் மகாபலி சக்கரவர்த்தியின் தலையில் வாமனாவதாரம் எடுத்த அந்த பெருமாள் தன் திருவடிகளை அங்கே வைக்கவில்லை. எந்த ஒரு ஞானனும் முன்னோர்கள் எழுதிய ஞான நூலிலும் மகாபலி தலையில் தன்னுடைய திருவடிகளை இறைவன் வைத்ததாக நூல்களில் கிடையாது. பிற்காலத்தில் வந்த வழக்கம் அது. அது ஏன் அந்த இரண்டு திருவடிகள், என்ன விஷயம் என்பது வேறு எதுவும் அல்ல. யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த குலம் புகும் என்று சொல்கின்றார்கள் அல்லவா, வள்ளுவர் திருக்குறளில் சொல்கின்றாரே. அது பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார், அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது, கோளில் பொறியில் குணம் இலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. இறைவனுடைய திருவடிகளுடைய பெருமைகளை என்ன அழகாக வள்ளுவர் சொல்லியிருக்கின்றார் பாருங்கள். அந்த இரண்டு திருவடிகள் சரி, திருவடிகள் ரெண்டும் இது வள்ளுவரும் பெருமையை சொல்லிவிட்டார். அந்த இரண்டு திருவடிகளை நம் தலையின் மேல் அவர் வைக்கின்றார் என்றால் முக்தி அளிக்கின்றார், மோட்சத்தை கொடுக்கின்றார் என்று பலவிதமாகவும் நாம் சொல்லிக் கொண்டிருக்கலாம். உண்மையிலேயே நாம் எல்லோரும் இப்பொழுது நெஞ்சில் கை வைத்து சிந்தனை செய்ய வேண்டும். இறைவன் வருகின்றான், அப்பா நீண்ட காலமாக முக்தியை கொடு, முக்தியை கொடு, எனக்கு மோட்சத்தை கொடு என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். வா, உனக்கு நான் இப்பொழுதே மோட்சத்தை அளிக்கின்றேன், முக்தியை கொடுக்கின்றேன். சாமி வந்து கேட்டா ஒத்தர் ஒத்தர் அடியேன் உள்பட தயாரா இருப்போமா? ஏன் சாமி, பக்கத்து வீட்டில் ஆள் இருக்கான், அவனை கூட்டிக்கிட்டு போ. அப்ப முக்தி என்பது நாம் அங்கு போய் அடைவது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம் அல்ல. அற்றது பற்றனில் உற்றது வீடு என்றார்கள் முன்னோர்கள். அந்த தீயவைகள் நீங்கிவிட்டால் இங்கேயே அந்த அற்புதமான அந்த முக்தி இன்பத்தை நாம் இங்கேயே அனுபவிக்கலாமாம். இதைத்தான் யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் என்று வள்ளுவர் சொன்னார். இந்த இரண்டு திருவடிகளும் வேறு எதுவும் அல்ல, ஏதோ சாதாரண திருவடிகள் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடாது. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். என்ன வாக்கு, என்ன வாக்கு! அந்த இரண்டு திருவடிகள், ஒன்று நல்லவைகளை நாம் கற்று தெரிந்து கொள்வது, இன்னொன்று வாலறிவன் என்கின்ற வார்த்தைக்கே அனுபவத்தில் கொண்டு வருவது என்பது பொருள். ஏராளமாக தெரிந்து வைத்திருந்து பயனில்லையே, அனுபவத்தில் வர வேண்டும் அல்லவா? சர்க்கரை அதனுடைய தன்மை என்ன என்றால் அதில் இவ்வளவு இது இருக்கிறது, அந்த சக்தி இருக்கிறது, எல்லா தகவல்களையும் ஆராய்ச்சி கூடத்தில் தெரிந்து வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஞ்ஞானி இருக்கின்றார் அல்லவா? பலனில்லை. அந்த சர்க்கரைக்கு என்ன உழைப்போ அதை என்னமோ செய்து அதை சேர்த்து கொண்டால்தானே இனிமையாக இனிப்பாக இருக்கிறது. அதுபோல நல்லவைகளை கற்றுக்கொள்வதும் தெரிந்து கொள்வதும் அவற்றை அனுபவத்தில் கொண்டு வருவதும் தான் நமக்கு தேவை. அதைத்தான் அங்கே அவ்வாறு நமது முன்னோர்கள் சொன்னார்கள். இதையே இன்னும் அழகாக ராமாயணத்தில் பாதுகா பட்டாபிஷேகம் என்றார்கள். ராமாயணத்தில் பல நிகழ்வுகளுக்கு அங்கே பெயர்கள் கிடையாது. ஆனால் ஒரு சில சின்னஞ்சிறிய நிகழ்வுகளுக்கு அங்கே பெயர்கள் இடப்பட்டிருக்கின்றன. ராமனுடைய அந்த இரண்டு பாதுகைகளையும் வாங்கி கொண்டு வந்த பரதன் நந்தி கிராமம் என்கின்ற இடத்தில் அந்த இரண்டு பாதுகைகளையும் வைத்து ஆட்சி செலுத்தினானாம். இதில் தசரதர் ஆண்ட அந்த நேரத்தை விட, பிற்பாடு ராமன் அரசாண்ட அந்த நேரத்தை விட பாதுகைகள் அரசாட்சி செலுத்திய பொழுது எல்லா வளங்களும் பொங்கி பெரியதாக அங்கே நூல்கள் சொல்கின்றன. அந்த நந்தி கிராமம்னு ஏன் அதை குறிப்பிட வேண்டும்? அந்த பாதுகைகள், அந்த இரண்டு திருவடிகள் பாதுகை என்ன சொல்றதுன்னு ஏற்கனவே பார்த்தோம்.
அந்த இரண்டு திருவடிகளையும் கொண்டு வந்து, நந்தி என்றால் நாம் பதி பசு பாசம் என பகர் மூன்றில் என்று திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருப்பதாக ஏற்கனவே பார்த்தோம். நந்தி என்று சொல்லக்கூடியது நாம் நமது உள்ளத்தில் அந்த இரண்டு திருவடிகளையும் வைக்க வேண்டும். இதைத்தான் அங்கே குறியீடாக சொன்னார்கள். பெருமாள் கோவில்களில் சடாரி என்று சொல்லி வைப்பார்கள், நம் தலையில் சூட்டுவார்கள். அதன் மேல் இரண்டு திருவடிகள் இருக்கும். இறைவனுடைய திருவடிகள் அவை. அந்த இரண்டு திருவடிகளும் நமக்கு மங்களங்களையே அருள வேண்டும். இரண்டு திருவடிகளும் உள்ளீடாக எவற்றை குறிக்கின்றன என்று நமது முன்னோர்கள் அங்கே நமக்கு பாடங்களாக சொல்லிவிடுத்து போயிருக்கிறார்கள். நல்லவைகளை அறிந்து கொள்வது, அவற்றை அனுபவத்தில் கொண்டு வருவது என்பது. அப்படி நாம் செய்தால் இறைவனை நாம் தேடுவதை விட இறைவன் நம்மை தேடி வருவான், எல்லா விதமான மங்களங்களையும் அருள்வான்.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற திருத்தல காட்சிகள், ஆலய அறிவியல் செய்திகள் அனைத்தும் நல்வழிப்படுத்தும் விதமாக அமைந்திருந்தது இல்லையா? இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.